முஹம்மது வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மது. எல்லா புகழும் நம்மை முஸ்லிம்களாக ஆக்கி அருள் புரிந்த அல்லாஹுக்கு சொந்தமாகும். குறிப்பாக நம்மை இருலோக இரட்சகர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் தோற்றுவிக்க செய்த அல்லாஹுக்கு சொந்தமாகும். இன்னும் குறிப்பாக நம்மை தன்னுடைய ஹபீப் இருலோக இரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹையும் மதிப்பதுடன் அல்லாஹ் யாரையெல்லாம் மதிக்க சொன்னார்களோ அவர்களை மதிக்கக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிந்த அல்லாஹ் சொன்னார். கண்ணியத்திற்குரிய பீர்பாய்களே, கண்ணியத்திற்குரிய ஹஜரத் சுபூரி ஷா கிப்லா அவர்களுடைய நினைவு நாள் முதல் மாத ஃபாத்திஹா, மாதாந்திர ஃபாத்திஹா என்ற பெயரில் நாங்கள் லால்பேட்டையில் சர்க்காருடைய மாதாந்திர ஃபாத்திஹா நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு சில ஏழை எளிய முரீதுகள் வர்றாங்க, சாப்பிட்றாங்க, துவா செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன்னா கான்கா வந்து காலியாக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முரீது சுபூரி ஷா முராவுடைய வேண்டுதல் தான் அதனுடைய முதல் காரணம். சர்க்காருடைய மறைவு பிறகு கான்கா ஜோடி கிடக்கக்கூடாது, யாரும் இல்லாமல் நிறைஞ்சு இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது நிறைஞ்சு இருக்கணும். ஏதாவது ஒரு விசேஷங்களை நடத்துங்க, நீங்கள் இப்படி ஒரு விசேஷம் நடத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அந்த கேட்டுக்கிட்ட அந்த சர்க்காருடைய தன் செய்யக்கூடிய தர்பாரை சும்மா கிடக்கக்கூடாதுன்னு கேட்ட பறக்கத்தோ என்னமோ தெரியல, அல்லாஹ் தாலா அவங்க கான்காவையும் ஆபாதாக்கி வச்சுட்டாங்க.
ஆமீன்.
அன்பர்களே, இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வலிமார்களுடைய சுஹபத்து, வலிமார்களுடைய சகவாசம் எவ்வளோ முக்கியம், எவ்வளோ அவசியம் என்பதை பற்றி அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. நாம திருக்கலிமாவுடைய விளக்கங்களை மதரசாவுடைய காலங்களிலே நம்ம உலமாக்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கிறோம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிறத நம்ம மதரசாவுடைய ஆரம்ப காலங்களிலே நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த விளக்கம் உள்ள அந்த திருக்கலிமாவை ஏற்றுக்கொண்ட சமுதாயம் இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல வணக்க வழிபாடு இருக்கா, தொழுகை இருக்கா, இபாதத்து இருக்கா என்று பார்க்கும்போது மிக குறைவாக இருக்கு. அவர்கள் ஏற்றுக்கொண்ட கலிமாவுடைய விளக்கம் வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு. அப்ப அல்லாஹ்வை வணக்கத்துக்கு உரியவன் சொன்னா இவர் வணங்கக்கூடியவர். அப்ப இபாதத்து வணக்க வழிபாடுகள் இருந்து கொண்டே இருக்கணும் ஒரு மனிதனுக்கு.
அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் நமக்கு வணக்க வழிபாடுகள் இருக்கு, இபாதத்து இருக்கு. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. தொழுகை இந்த ஐங்காலம் தொழுது விட்டால் டைம் முடிஞ்சு போச்சு, ஃபர்து நீங்கிடுச்சு. நோன்பு மாசத்துல வருஷத்துல ஒரு மாசம் நோன்பு வச்சுட்டா அந்த ஃபர்து நீங்கி போச்சு. ஹஜ்ஜு ஆயுள்ல ஒருத்தர் செஞ்சுட்டா அந்த கடமை நீங்கி போச்சு. ஜக்காத்து வருஷா வருஷம் நிசாப் அந்த தகுதி இருந்து கொடுக்க வேண்டிய சாஹிப் நிசாபா இருந்தால் கொடுக்க வேண்டிய க-, கடமை ஏற்பட்டவர்கள் கடமை கொடுக்கிறார்கள், முடிஞ்சு போச்சு. அப்ப இதுதான் வணக்கம்னு சொன்னா அது குறிப்பிட்ட நேரங்கள்ல முடிஞ்சு போயிடும். எப்பவுமே இபாதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சன்மார்க்கம் சொல்லும் போது, திருக்கலிமா சொல்லும் போது அந்த இபாதத்து என்ன, எப்பவுமே மனுஷன் அல்லாஹ்வுடைய இபாதத்துல இருக்கக்கூடிய அந்த வழிமுறை என்ன அப்படிங்கிற அந்த ரகசியத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் ஷேக் தேவை. இப்போ மனு-, மனிதன் எப்பவுமே அல்லாஹ்வுடைய ஞாபகத்துல இருக்கணும்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம் இந்த, இந்த வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற ஒரு விளக்கத்தை மட்டும் நாம வச்சிட்டா அந்த வணக்கம் என்று சொல்லும் போது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் குறிப்பிட்ட நேரங்கள்ல அது முடிஞ்சு போச்சு. அப்ப மற்ற நேரம் அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் இல்லையா, நமக்கு வணக்க வழிபாடுகள் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுல. அப்படி இல்லை அன்பர்களே, எப்பவுமே அல்லாஹ் வணக்கத்துக்குரியவனாக இருக்கிறான். நாம் அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். அந்த நீண்ட நெடிய அந்த வணக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நம்ம சூஃபியாக்களுடைய சோபத்துல, நல்லடியார்களுடைய சோபத்துல, வலிமார்களுடைய சோபத்துல வரும்போது தான் அந்த நீண்ட நெடிய வணக்கம் என்ன என்பக்கூடிய விளக்கங்களை நமக்கு அவர்களால் நமக்கு கிடைக்குது. அன்பர்களே, அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த பயானாத்தினுடைய முறைகள்லாம் நீங்க கேட்குறீங்க. குர்ஆன் அல்லாஹ் தாலா சொன்னா குவத்து அடங்கலும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அன்னல் குவத்து லில்லாஹி ஜமீஆ, சக்தி அடங்கலும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அது யார்ல இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ம-, இயந்திரத்துல இருந்தாலும் சரி, அது பெட்ரோல் டீசலை கொண்டு இருந்தாலும் சரி, மின்சாரத்தை கொண்டு இருந்தாலும் சரி, ஒரு மனிதன்ல இருந்தாலும் சரி, அஹ், யானை போன்ற மிகப்பெரிய மிருகங்கள் இருந்தாலும் சரி, அது இருக்கக்கூடிய ஆற்றல் குவத்து இருக்கு பாத்தீங்களா, அது அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த ஆற்றலை கொண்டு தான் அது செயல்படுகிறது என்று அல்லாஹ் தாலா திருமறையிலே நமக்கு விளக்கி சொல்கிறான்.
இப்போ அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த குவத்து, இந்த ஒன்றை பார்ப்போம், ஒன்று நம்ம யோசிச்சு பார்ப்போம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய குவத்து என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தாத்துல தான் அது இருக்கணும், இருக்கும். அதை விட்டு அவனை விட்டு அது இடம் பெயர்ந்து வராது. அப்ப அல்லாஹ்வுடைய குவத்து இந்த வஸ்துல எப்படி வந்துச்சு, இந்த வஸ்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வஸ்துவுக்கு ஒரு தனி குவத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விளக்கம் சொல்றாங்க, அறியாமையினால சொல்றாங்க. அது அல்லாஹ்வுடைய குவத்து, அது எதையும் சாதிக்க முடியும், அது வேற. நாம செயல்படுறது அப்படி இல்லைங்க, ஒரு சிலது மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறார். அப்ப சூஃபியாக்கள் மகான்கள் என்ன சொல்றாங்க, நீ மொத்தத்துல சிறுக்கு வைக்கல, புள்ளி சிறுக்கு வைக்கல, நீ குவத்து அல்லாஹ்வுக்கு சொந்தமான குவத்து எனக்கு எனக்கும் சொந்தம் நீ சொல்லல, அது ஒரு பகுதியில நீ சிறுக்கு வைக்கிற மாதிரி ஆகுது அப்படிங்கிறாங்க சூஃபியாக்கள். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது குவத்து அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு சொன்னா நமக்கு குவத்து இல்லை, நாம் இயலாதவர்கள் என்று தான் நம்மளை விளங்க வேண்டும். அந்த அடிப்படையில யாரு விளங்குவோமா, ஏற்றுக்கொள்வோமா? ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னா நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதனால நமக்கு ஒண்ணுமில்லை ஆஜிஸ் என்று நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான் இன்னைக்கு சமுதாயம். ஷேக்மார்கிட்ட வரும்போது தான் அதனுடைய ஹகீகத்து நமக்கு விளங்குது, அல்லாஹ்வுடைய குவத்தை கொண்டு தான் நான் செயல்படுறேன். அப்ப கலீம் சார் சர்க்கார் நாயகம் அவர்களை சந்திக்க ஒருத்தர் நாங்க போயிருந்தோம். அப்ப குவத்து அல்லாஹ்வுடையதுன்னு நினைச்சு அந்த ஈமான நம்ம உறுதியா வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுல சோதனைகள் வரும்போது அல்லாஹ்வுடைய குவத்து அல்லாஹ் தஆலா சில சமயங்கள்ல நம்மளுக்கு சோதனை செய்யும் போது அல்லாஹ்வுடைய தாத்துல ஒரு வெறுப்போ வருத்தமோ வராது, பொருந்தி கொள்வோம். அதை நாம ரிதாபில் கலா வாஜிப், கலா கதிரை பொருந்தி கொள்வது, அல்லாஹ் கொண்டு ராதியாகி கொள்வது வாஜிப். அல்லாஹ் மேல பழிய சுமத்த முடியாது. ஏன் என்ன நீ இப்படி வச்சிருக்க, ஏன் இப்படி என்னை ஆக்குறேன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா நாம நிரபராதி மாதிரி அல்லாஹ் நமக்கு அநீதி செஞ்ச மாதிரி ஆயிடும். திருமறையில் அல்லாஹ் சொன்னா இன்னல்லாஹ லைஸ பிஸல்லாமின் லில் அபீத், அணுவளவும் அல்லாஹ் அடியார்களுக்கு அநீதி செய்யறதில்லைன்ட்டான். அப்ப அந்த கலீம்சா சர்க்கார் அவர்களை நாங்க பார்க்க போனோம், என் சர்க்காரோட சேர்ந்து போயிடணும். அப்போ சர்க்காருடைய வலது கை வாதம் அடிச்சிருக்கு சர்க்கார், ஸ்ட்ரோக் ஆன புதுசு. அப்ப கலீம்சா சர்க்காரை பார்த்த உடனே நான் அவங்கள ஆரம்ப அந்த காலம் ரொம்ப பழசு நான் சொல்ற செய்தி, அவங்கள பார்த்த உடனே நான் கொஞ்சம் கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். நின்று நான் நின்று பார்த்துட்டு இருக்கும்போது, அதாவது நாகூர் கான்ஃபரன்ஸ்ல தரீகத்து மகாநாடுல அந்த மகாநாடா பார்த்தவங்க சொல்லு சொல்லுவாங்க, எவ்வளவு தெரியும், பார்த்தவர்களுக்கு தெரியும், சிங்கம் மாதிரி அப்படி மேடையில அப்படி கைஃபியத்துல ஜதுப்புல உலாத்துறாங்க பேச்சுல. அப்துல் காதர் பார்த்துருப்பீங்க, அந்த மாநாடு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜதுப்புல அவங்க பேசுறாங்க, நூரி நாயகம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இங்கேயும் அங்கேயுமா உலாத்துறாங்க கைஃபியத்துல.
அந்த மாதிரி இருந்த தாத்து இப்ப கூடி குறுகி அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்களே, எப்படி இருந்தவங்களாச்சு அப்படின்னு நினைச்சு நான் அவங்கள பார்த்து ஒரு அனுதாப ஒரு அழுக வந்துருச்சு. அப்ப கதீமிசா சர்க்கார் நம்ம சர்க்காரை கூப்பிட்டு ஃபைஜிஷா இனே போலா ஹை பாய்னே, அப்பாவி மனுஷனா இருக்கிறாரு, இவர் என்னை பார்த்து அழுகுறாரு, இவருக்கு நீங்க விளக்கி சொல்லுங்க. நாம தாலீம் என்ன படிச்சிருக்கோம், ஷேக்மார்களை கொண்டு என்ன விளக்கங்களை படிச்சிருக்கோம், அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, நிச்சயமாக திட்டவட்டமாக தக்ஸீசுடைய நாமும் எல்லாம் சேர்த்து போட்டு சொல்றான், அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம் குவத்து அடங்கணும், சக்தி அடங்கணும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னு நாம படிச்சிருக்கோம். அப்ப அல்லாஹ்வுக்கு குவத்து சொந்தம்னு சொன்னா நமக்கு எது சொந்தம்? இயலாமை என்பது தான் நமக்கு சொந்தம், ஐஜஸ். அப்ப சர்க்கார் சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த ஐஜஸ் ஐஜஸ் என்றா என்னன்னு நமக்கு விளங்காம இருந்துச்சு செயல்படக்கூடிய அந்த காலங்கள்ல. குவத்து அல்லாஹ்வுக்கு சொந்தங்கிறது செயல்படுவதை வச்சு நாம் அல்லாஹ்வுடைய குவத்தை கொண்டு செயல்படுறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஐஜஸ்னா என்னன்னு தெரியாம இருந்தோம்ல. இப்ப அல்லாஹ் தஆலா இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னுடைய ஒரு பகுதியை செயல்பட விடாமல் அவருடைய குவத்தை சல்பு செஞ்சு மற்ற பகுதியை இயங்க வைத்து இதுதான் என்னுடைய அசல் என்று அல்லாஹ் எனக்கு உணர்த்துறான், அந்த தாலீமை விளக்குறான் என்று சொல்லி தனது இடது கையால தனது வலது கையை அப்படி தூக்கி திருப்பி அப்படி மடியில போட்டுட்டு சொல்றாங்க, இது நம்முடைய அசல். இடது வலது பக்கம் இருந்து பாருங்க, செயல்பட பாத்தீங்கன்னா இதான் நம்முடைய அசல். அப்ப இவ்வளவு காலமா நாம செயல்பட்டது அல்லாஹ்வுடைய குவத்தை கொண்டு செயல்பட்டோம், உணர்வு இல்லாமல் இருந்தோம் செயல்படும் போது. இப்ப அசல் என்ன, ஐசுனா எப்படி இருக்கும்னு அல்லாஹ் உணர்த்துறான். நான் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யறேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இவரு என்ன பார்த்து அழுகுறாரு அப்பா பையன், நீங்க அவர் சொல்லுங்கன்னு சொல்றாங்க சர்க்கார் தனிமிசா சர்க்கார். அன்பர்களே, அப்போ ஹக்தாலாவுடைய கலா கதிர, அவருடைய நாட்டு திட்டங்களை யார் என்னுடைய கலாவை பொருந்திக் கொள்ளவில்லையோ, என்னுடைய ஞாபகத்துகளுக்கு யார் சுகுர் செய்யவில்லையோ, பலா முசீபத்துகள் மீது யார் சபர் செய்யவில்லையோ, வல்யகுர்ஜு மின் தஹத்தி ஸமா, அவன் என்னுடைய வானத்திற்கு கீழால் இருந்து ஓடி விடட்டும்ங்கிற அல்லாஹ் தஆலா. எங்கேயாவது போ, நீ இருக்காதங்கிற அல்லாஹ் தஆலா. வல் யத்லுப் ரப்பன் சிவாய், என்னல்லாத வேற ரப்படி தேடிக்கிங்கிற அல்லாஹ் தஆலா. அவ்வளவு வருத்தப்படுற அல்லாஹ் தஆலா. சோதனை வரும்போது சபர் செய்யணும், கலா கதிர் அல்லாஹ் தஆலா சோதனை கொடுக்கும்போது அதுல பொறுமை செய்யணும், பொருந்திக்கணும். அல்லாஹ்வே குறை சொல்லக்கூடாது. அல்லாஹ்வே ஏன் என்ன இப்படி ஆக்கினேன்னா என்ன ஆகும்?
ஏன் இப்படி என்ன ஆக்குனா என்ன ஆகும்? அப்ப இவன் நல்லவன் மாதிரி, இவன் அல்லாஹ் சோதிச்ச மாதிரி, தேவையில்லாத அல்லாஹ் சோதிச்ச மாதிரி, அல்லாஹ்வுடைய தாத்துல உருவ கற்பிச்ச மாதிரி ஆயிடுது. அன்பர்கள், அப்படிலாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா சோதனை செய்வேங்கிறான். எப்படி சோதனை செய்வான்? அஃபஹஸிப்தும் அன் தத்குலல் ஜன்னா, சர்வ சாதாரணமா நீ சொர்க்கம் போயிடலான்னு பாக்குறீங்களா? வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு வந்த சோதனைகள் மாதிரி சோதனைகள் வராத நிலையில நீ சொர்க்கம் போயிடலான்னு பாக்குறியா அப்படின்னு குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான். எப்படி சோதனை வந்துச்சுங்கிறான்? வஸுல்சிலு, அந்த சோதனையில் அவர்களை உலுக்கி எடுத்தோம் நாம், உலுக்கி எடுக்கப்பட்டார்கள். ஆட்டி படைச்சவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மாஹு மதா நஸ்ருல்லாஹ், அந்த காலத்து நபியும் அவர்களை ஈமான் கொண்ட அந்த அடியார்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும் என்று ஏங்கக்கூடிய அளவுக்கு நான் உலுக்கி எடுத்தேன்கிறான் அல்லாஹ் தஆலா. முன் சென்றவர்களை சோதிச்சேங்கிறான் அல்லாஹ் தஆலா. ஈமானுக்கு சோதனை கட்டாயம் உண்டு அன்பர்களே. அந்த நேரத்தில் ஈமான் இழக்காமல் அல்லாஹ்வுடைய தாத்துல ஈமானோட போய் சேரணும்னு சொன்னா வலிமார்களுடைய சகவாசம் நமக்கு அவசியம் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பர்களே, இந்த தாலிமாத்துகள் மூலமாக, இந்த தல்கீன் மூலமாக, இவருடைய இர்ஷாதாத்துகள் மூலமாக நமக்கு அந்த ஞானங்களை கிடைக்கும் போது நாம சபர் செய்யக்கூடிய கட்டங்கள் வரும். பாருங்க, வாப்பா இருக்கும்போது கடல், எங்க சர்க்கார் இருந்தாங்க, அள்ளி கொடுத்துட்டே இருந்தாங்க சர்க்கார். நல்ல முரீதுகள் சொல்லிட்டு இருப்பாங்க, சர்க்கார் இருக்கும்போது கொடுக்கணும். அவங்களோட அந்த பரக்கத்து கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. ஏன்னா அந்த ஈமானுக்குள்ள வாழ் பரக்கத்து அல்லாஹ் அவர்களுக்கு செஞ்சான். எங்களுக்கு ஒருத்தர் சரி இப்போ அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருக்கா, கொடுக்காத இல்ல, கொடுத்துக்கிட்டு இருக்கா அல்லாஹ் தாலா. ஒண்ணு நாங்க அடுத்த ஆள்கிட்ட கையேந்திர மாதிரி அல்லாஹ் வைக்கிற ஊடு தேடி அல்லாஹ் கொண்டாட ரிஸ்க் கொடுக்குறான். கான்கா நடந்துட்டு இருக்கு, ஆபாதா இருக்கு. என்ன இருந்தாலும் அவங்களுடைய ஈமானுக்கு ஒரு பரக்கத்து அல்லாஹ் வச்சிருந்தா பாத்தீங்களா, அது அவங்களோட போச்சு. நண்பர்களே, அந்த ஈமானை நாம் அடைந்து கொள்வோமே. ஆனால் ஒருத்தரை நான் மதராசிலின் சர்க்காரோட போயிட்டு இருக்கேன். அதிகமா பீர்பாய்கள் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால அவங்க அகீதத்து மாற உங்களுக்கு இருக்கும், அதனால நான் சொல்றேன். நான் ஒரு திண்டிவனத்துக்கு கொஞ்சம் ஒரு இருபது பத்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் முன்னால ஒரு ஹையர் ஆபீசர் நாலு பேர் ரோட்ல நிக்கிறான், பெரிய அதிகாரிகள். ராத்திரி நேரம் மகரி பிறகு கிளம்புறோம் மதராஸ்ல இருந்து கிப்ஸ்ல இருந்து. வழியில லைட் அடிச்சு காரை நிறுத்துறான். காரை நிறுத்தினா டிரைவர் கண்ணாடி இறக்கி கார்ல உட்காந்துக்கிட்டு கண்ணாடி இறக்கிட்டு என்னன்னு கேட்டாரு. எங்க இருந்து காரு வருதுன்னு கேட்டான். சென்னையிலேருந்து வருது. எங்க போகுது? லால்பேட்டைக்கு போகுதுன்னு சொன்னான். டிக்கியை திறங்க பார்க்கணும்னா இவர் இறங்கிட்டார் கீழே. டிக்கியில சர்க்காருடைய சாமான்கள்லாம் இருக்க, பெட்டி படுக்கலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இறக்கிட்டேன் கீழே.
வேற ஒண்ணும் இல்லை, சாமான் இருக்கு, அவ்வளவுதான். அதுல எலக்ட்ரானிக் சாமான் கொஞ்சம் இருக்குது, பிபி பார்க்கறது இருக்கு, இந்த மசாஜ் பண்றது, இந்த வைப்ரேஷன் மாதிரி கை வலி கிலி வந்து அது கொடுக்கறதுக்கான சில இதெல்லாம் என்ன எதுன்னு கேட்டுட்டு இருப்பான் பைத்தியக்காரன். ஏதோ யுக்தியால நான் இறங்கினேன். பிகியை திறந்து பார்த்துட்டு இருக்கான் அவன். இவர் காதர் பாய் சர்க்காருடைய பொட்டியை திறங்கன்னு சொன்னான். பொட்டியை திறக்க போனாரு, கார் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, உள்ள ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இறங்கி போனேன், சர்க்கார் இறங்குனதை நான் பார்க்கல. இவர் பொட்டியை திறக்க போற நேரத்தில் சர்க்கார் எப்போ வந்தாங்க, எப்படி இறங்கி வந்தாங்கன்னு அங்கே கவனிக்கல. இவர் கையை தட்டி விட்டு சொன்னாங்க, என் பெட்டியை என் அனுமதி இல்லாத நீ எப்படி திறந்த, என்னை கேட்டல்லவா நீ திறக்கணும் அப்படிங்கிறாங்க.
அல்லாஹ்.
நான் இப்ப சின்ன பிள்ளை, நான் அவங்களோட அதிகாரிகளை பார்க்கிறேன். என்ன இது ஆச்சரியமா சர்க்கார் இப்படி சொல்றாங்களே, அவங்களுக்கு கோ கோவப்படுவாங்களே. ஒரு அதிகாரிகள் சொல்லும் போது திறக்கிறாரு சர்க்கார் இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி யதார்த்தமா நான் அவங்கள திரும்பி பார்க்கிறேன். அந்த நாலஞ்சு பேரும் இப்படி நிக்கிறான் கையை தூக்கிட்டு. அவங்கள பார்த்து சர்க்கார் அவங்களுடைய முகத்தை திரும்பியே பார்க்கல, கையை தூக்கிட்டு நிக்கிறான் கும்பிடு போட்டுக்கிட்டு. அப்புறம் சர்க்கார் அப்படியே பாய் வண்டி மூடுங்க, டிக்கி மூடுங்கிறாங்க. சர்க்கார் வந்து முன்னாடி உட்காந்துட்டாங்க. அப்போ அவனோட முகத்தை பார்க்கல. அதுல ஒரு அதிகாரி உள்ள உட்காரும் போது சர்க்கார் வந்து காலை சடான்னு இழுக்க வராது அவங்களுக்கு. நாம மெதுவா அந்த காலை தூக்கி அப்படி உள்ள வைப்போம். இது கண்ணால பார்த்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், இதை கட்டி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஹயாத்தா இருக்கிறாங்க, கூட வந்தவங்க உங்கள்கிட்ட போய் கேட்டுங்க. அந்த காலை மெதுவா ஒரு அதிகாரி தூக்கி உள்ள வச்சு கதவை மெதுவா மூடி விட்டு இவர் டிரைவர்கிட்ட சொல்றாரு, உள்ள குருமகான் இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாதாயா, நாங்கெல்லாம் அழிஞ்சு போயிடணும்னு உனக்கு ஆசையா அப்படின்னு கேட்டார் அவர்.
அல்லாஹ்.
நாங்க அழிஞ்சு போயிடணும்னு உனக்கு ஆசையா, உள்ள குருமகான் இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதான்னு. அவங்க குருமகான்னு உங்களுக்கு யார் சொன்னா? அந்த மாதிரி சர்க்கார் ஒரு பெரிய வேஷம் போட்டுட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சர்க்கார் சாதாரணமா எளிமையா இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் பார்வைக்கு அவங்களை எப்படி காட்டினானோ அது அல்லாஹ் அறிவான், அவர்கள் அறிவார்கள். அன்பர்களே, காரு போயிடுச்சு, போயிட்டே இருக்கு, கிளம்பியாச்சு எல்லாரும். ஒரு ஐம்பது அறுபது அடி போன பிறகு சர்க்கார் ரஹமத்துல்லான்னு கூப்பிட்டாங்க. ஜி சர்க்கார், கியா தேக்கா ராஸ்தே மே தூ, என்ன பார்த்த வழியிலேன்னு கேட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல சர்க்கார், நான் ஹைரானா இருக்கேன் சர்க்கார், என்ன என்ன ஆச்சரியமா இருக்கு சர்க்கார் நடந்த சம்பவம் அப்படின்னு. சமஜ்ஜா பச்சே, மகனை நீ விளங்கிக்கோ, தகப்பனுடைய நெஞ்சில இருக்கக்கூடிய இந்த ஈமான நீ வாங்கிக்கிட்டா, जो असरार है, जो ईमान है, वो अगर तू ले लेगा तुझको भी ये इज्जत चलेगा, உனக்கும் இந்த கண்ணியம் நடக்கும்னு சொன்னாங்க.
அல்லாஹ்.
அந்த வார்த்தை சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சனுல்கி ஃபீ குலூபில் லதீன கஃபரு ருஅப பிமா அஷ்ரகு. காஃபிர்களுடைய உள்ளத்தில் உங்களை பற்றி பயத்தை நாம் போடுவோம், அவர்கள் இணை வைப்பதின் காரணமாக ஒரு வார்த்தை அல்லாஹ் சேர்க்கிறான். வெறும் காஃபிர்களுடைய உள்ளத்துல பயத்தை போடுவோம்னு மட்டும் சொல்லி முடிச்சில்ல. நேரம் ஆயிடுச்சுங்களா? பன்னெண்டு எத்தனை மணிக்கு?
பன்னெண்டு இது முடிச்சிடுறேன் நான். காபியர்களுடைய உள்ளத்துல பயத்தை போடுவோம், அவர்கள் இணை வைப்பதின் காரணமாக சொல்றான். அன்பர்களே, அப்போ இன்னைக்கு சமுதாயத்துல அவன்களை பார்த்து நம்ம கல்வில பயம் வருதுன்னு சொன்னா என்ன அர்த்தமா? அவன் சிறுக்கு செய்வதன் காரணமா பயத்தை போடுவேங்கிறான். இங்க பயம் வருதுன்னு சொன்னா இங்க சிறுக்கு பாக்கி இருக்குன்னு அர்த்தமா? அன்பர்களே, பயம் வரக்கூடாதுங்க. அதனாலதான் வந்து அல்லாஹ் தஆலா வலிமார்களை சொல்லும் போது லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், எதிர்காலத்துல என்ன நடக்குமோ என்று பயப்படவும் மாட்டார்கள், நடந்து முடிஞ்சதை நினைத்து கை சேதப்படவும் மாட்டார்கள். அவர் அல்லாஹ்வோட ராசி ஆயிடுவார், அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வார்கள் என்று சொன்னால், இந்த ஞானங்கள் இல்லாமல், இறை ஞானம் இல்லாமல் இறை அச்சம் சாத்தியப்படாது. அல்லாஹ்வை மட்டும் அஞ்சி வாழ முடியாது. எல்லாரையும் பயந்து வாழ்ற மாதிரி ஆயிடும். பெருமானார் சொல்றாங்க, உங்களை நான் அதிகமா அல்லாஹ்வை பயப்படுறேன். அடுத்து சொல்றாங்க, உங்கள் அதிகமா அல்லாஹ்வை நான் அறிஞ்சு இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை அறிவது தான் அல்லாஹ்வை பயப்படுவதற்கு வசீலாவாக இருக்கிறது. இறை ஞானம் இறை அச்சத்துக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது. அன்பர்களே, அந்த இறை ஞானம் வழங்கக்கூடியவர்கள் வாழ்நாளில் அவர்கள் தான் இருப்பதாக உணர்வுல வாழல, தான் மட்டும் இல்லை, தன்னுடன் அல்லாஹ் இருக்கிறான்ங்கிற உணர்வோடு வாழ்ந்தவர்கள். தான் ஹயாத்தாக இல்லை, தான் மையத்து, என்னில் அல்லாஹ் ஹயாத்தாக தன்னுடைய ஹயாத்தை பிரதிபலிக்கிறான் என்று வாழ்ந்தவர்கள் மரணித்த பின்பும் அவர்களை மரணித்தவர்கள் நீங்கள் சொல்லாதீங்கிறான் குர்ஆன்ல. அல்லாஹ். ஒரு ஆளு வந்து கேட்டான், அங்கதான் போயிட்டாங்களா பாதுஷா நாயகன், அங்கே போய் ஏன் நிக்கிறேன்னு கேட்டான். என்ன அங்க போயிட்டாங்க? அவங்க தான் போயிட்டாங்களா? நவுது பில்லா. நான் சொல்ற ஒன்னிய எண்ணிய மையத்துங்குது குர்ஆன். உட்கார்ந்து இருக்கிற குளகட்ட மாதிரி உலாத்திட்டு இருக்கிற ஒன்னிய எண்ணிய மையத்துங்குது. அவர்களை மூத்தா போனாங்கன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னது குர்ஆன். குர்ஆன் இப்படி இருக்கு, உன் மூளையை கெடுத்தவ யாருன்னு நான் கேட்டேன். பின்ன இப்படித்தானே சொன்னாரு பிஜே, அவரை போய் கேளு, உழுது கடிட்ட. நண்பர்களே, காலம் மோசமா இருக்கு, ஈமானுக்கு ஆபத்தான காலங்களா இருக்கு. அதனால அன்பர்களே, இதை சிலர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர்கள் இந்த பாதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள். அவர் அவர்களுடைய மது நசீப் நசீபை பொறுத்து இருக்கு. தாலிக ஃபதுலு மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுல் யுதி மையஷா, இது அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் தருவான், எல்லாருக்கும் இது நசீபாகத்துக்கு வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் தாலா உங்களை என்னை நாடி இந்த மஜ்லிஸ்ல கொண்டாந்து உட்கார வச்சான். அந்த நல்லடியார்களுடைய சோபத்தை பத்தி அவங்களுடைய காலங்களை நம்ம வாழ்ந்த அந்த நிலைவு நினைவுகளை பற்றி பேசுறதுக்கு அல்லாஹ் வாய்ப்புகளை கொடுத்தான்.
ஆமீன்.
பேசுவது மட்டும் இல்லாமல் அவர்கள் சொன்ன ஞானங்கள் படி நாம் நடந்து செயல்பட்டு அல்லாஹ்வுக்கு ஒப்பான அடியார்களாக மாறி அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக ஆகி இந்த துனியா விட்டு போவதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் செய்து நீண்ட ஆயுள் ஆஃபிய சலாமத் அல்லாஹ் நமக்கு கொடுப்பதோடு அந்த சந்ததிகளை சாந்தாரா அல்லாஹ் தாலா வாழ வைக்கணும்.
ஆமீன். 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 ஆமீன்.
ஏன்னா அவங்க கல்புல பயம் இல்லை அல்லாஹ்வுக்கு இல்லை. அந்த பிள்ளைகளுடைய முகங்களை பார்க்கிறேன். ஏன்னா அவங்க அல்லாஹ்வை இலாவாக்கி வாழ்ந்தவங்க. பிள்ளைகளுக்கு யாரை காட்டியிருப்பாங்க? முரீதுகளை காட்டியிருப்பாங்க? இல்ல, அவங்களுக்கு அல்லாஹ்வை இலாவா காட்டியிருப்பாங்க. என் சேகர்கிட்ட முரீது வாங்கின ஒரு கூட்டம் எல்லாம் பெரிய பணக்காரங்களா ஏழு பேர், அதுல மூணு பேர் முரீதாகி திடீர்னு முர்த்ததா போயிட்டாங்க. திருப்பி அவங்க தாய்ப்பா ஆயிட்டாங்க அல்லாஹ்வோட கிருபையில. அப்ப அந்த லெட்டர் வந்துச்சு, அவங்க ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லி இதுல ஆபா என்னை கூப்பிட்டு சர்க்கார் ஓ லா இலாஹ இல்லல்லாஹ் போலுட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொல்ல சொல்லிட்டு சொல்ல லெட்டரை காட்டினாங்க சர்க்கார். छोड़ बा, इनको इला बनाए, हम अल्लाह को इला बनाए रे, अरे ये गया तो दूसरा आता. போய் போஸ்ட்மேன் போயிட்டார், நம்ம ஊர் போஸ்ட்மேன் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அழுவோமா நம்ம?
அல்லாஹ்.
அவனை போய் வீட்டை தேடி பிடிச்சி அழுவ மாட்டேன். ஏன்னா இவன் போல வேற ஆள் வருவான். மூரிட்டாங்க சொல்லுவான், அரே ये कुमारस्वामी गया तो चमारस्वामी आएगा रे, इसके पास क्या जाना क्या है, इसका ख्याल करना क्या है, அரே அல்லாஹ்வுக்கு பக்கடம் அல்லாஹ் புடி ஒண்ணு அல்லாஹ் தாலா உன்னை வாழ வைப்பான்னு சொல்லுவாங்க மகான்கள். அந்த ஈமான கல்வில உறுதியா இருப்பதற்கு மகான்களுடைய வலிமார்களுடைய சோபத்து நமக்கு தேவை என்பதை வலியுறுத்தி உங்களுக்கு சொன்னவனா இந்த துவாவை முடிக்க பிரசங்கத்தை முடிக்கணும். வாக்கு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.